வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, காது சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப எளிமையாக வீட்டில் இருந்தபடி ஒரு சிம்பிளான ரெமடி தான் பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகை பாருங்கள், மருள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மருள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, காதில் வந்து ஏற்படக்கூடிய அரிப்பு, எரிச்சல், காதில் வந்து வலி ஏற்படுதல், அதுவும் குறிப்பாக இன்றைக்கி வந்து செல்ஃபோன் வந்து நம்மளை அந்த அளவுக்கு ஒரு ஆளுமையில் இருக்குது. அந்த க செல்ஃபோன் ரேடியேஷன் நம்ம காதுகளுக்கு ஏற்படாமல் இருக்கவும் இந்த இந்த மருள் வந்து நமக்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. ஸோ இந்த மருளை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், இதை எந்த மாதிரி வந்து காது வலிக்கோ அல்லது காதில் எரிச்சலோ காதில் சீல்வடிதலுக்கு கூட இந்த மருள் வந்து ரொம்பவே பயன்படக்கூடியது. அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம இதுக்கு ஒரே ஒரு இந்த மருளோட ஒரு இது மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த ஒரு பீஸ் மட்டும் எடுத்துருக்கோம். இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட சாறு எப்படி எடுக்கணுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இது வந்து காதுக்கு விட போகிறோம் இல்லையா, அதனால் நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டாச்சு. என்ன இதில் மண் எதுவும் இல்லாமல் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி கழுவியாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணோம் அப்படின்னா, இதில் டேரெக்டாக ஆக்சுவலாக சாறு எடுக்க முடியாது. அதனால் இது மாதிரி லைட்டாக வந்துட்டு ஹீட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஹீட் பண்ணும்போது இது அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட இது வந்து வாட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் இதை வந்து நம்ம சாறு எடுக்கணும். ஸோ இது மாதிரி வந்து வாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து லைட்டாக பிழியணும். இங்கே பாருங்கள், ட்ராப்ஸாக வரும். தெரியுதா உங்களுக்கு? ட்ராப் வர்றது தெரியுதா? ஓகே, இது மாதிரி தான் இதை நம்ம சாறு எடுக்க முடியும். டேரெக்டாக இதை அரைச்சோ அல்லது இதுலேருந்து ஜூஸ் எடுக்க முடியாது. நம்ம இது மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ணோன்னே பார்த்தோன்னா அதோடைய நீர்ச்சத்து வந்து வர ஆரம்பிக்கும். இப்படி தான் இதோட சாறு நம்ம எடுக்கணும். ஸோ இந்த சாறை நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு இதை காதுக்கு விடும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வலி, எரிச்சல், காதில் வந்து குத்தல் இருக்கிறது. சில பேர் காதில் பார்த்தா கை வச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு நீர் சுரக்கிற மாதிரி இருக்குது, அரிக்குது அப்படின்லாம். சில பேருக்கு வந்து சைனசைட்டிஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி கபம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே காதில் வந்து வலி, எரிச்சல், அரிப்பெல்லாம் இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப முக்கியமாக நம்ம எல்லாருக்கும் வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய ரேடியேஷனுக்கும் இது ஒரு அற்புதமான தீர்வு. இதை நம்ம எப்போ வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நைட் டைமில் அல்லது காலையில் எப்போ வேணாலும் வந்து நம்ம இதை விட்டுக்கலாம். ஒரு காதுக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ட்ராப்ஸ் அந்த மாதிரி விடுங்க. இது பாருங்கள், எவ்வளோ ஒரு கிளியரான சாராக இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல.
க்ளோஸாக வந்து கம்மிமா கொஞ்சமாக இருக்குது பாருங்களேன். ம் இந்த இந்த சாறு தான் வந்து நம்ம காதில் விட போகிறோம். ஸோ விட்டுட்டு வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருந்தோம் அப்படின்னா இது காது வந்து நல்லா அப்சர்வ் ஆகிடும். இது மாதிரி வீக்லி ஒன்ஸோ இல்லை ட்வைஸோ நீங்கள் எந்த அளவு வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து விட்டுக்கலாம். இதை வீக்லி த்ரைஸ் கூட விட்டுக்கலாம். ஒன்றும் இதனால் எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. காதில் சில பேருக்கு வந்து அடிக்கடி வந்து இந்த வேக்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது அப்படிம்பாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் கூட இது ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி இதில் இருக்கக்கூடிய சாரெலாம் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோவா சாறு வரல. இந்த அளவு நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், தெரியுதா? ரொம்ப கிளியரான நமக்கு இந்த மருளோட சாறு கிடச்சிருக்கு. ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம இந்த ட்ரிக் வந்து நீங்கள் இதுவரையிலும் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடியது. வீட்டில் கண்டிப்பாக ஒரு மருள் செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம வீட்லேயே ஒரு டூ டைம்ஸோ த்ரீ டைம்ஸோ இது மாதிரி விட்டுக்கும் போது நம்ம சொன்ன மாதிரியான நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய முறை. கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த நிறைய பேர் வந்து இந்த மாதிரி காது சார்ந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக இதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பல பேருக்குமே இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். சித்தர்கள் வணக்கம்.